அஸ்லாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹூ பிறருக்கு நோவினை தராத பண்பு அபுஹுரைரா ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹலை வசல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வந்து அல்லாஹுடைய தூதர் அவர்களே ஒரு பெண் அதிகம் நோன்பு வைக்கிறாள் அதிகம் தொழுகிறாள் அதிகம் தர்மமும் செய்கிறாள் ஆனால் தனது நாவால் அண்டை வேட்டாருக்கு தீங்கு செய்கிறாள் அவளது நிலை என்ன என்று கேள்வி எழுப்புகிறார் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலை வசலம் அவர்கள் அவள் நரகத்திற்கு உரியவள் என்று குறிப்பிட்டார்கள் இந்த செய்தி இபன் ஹிப்பான் என்ற நூலிலே ஐந்து ஏழு ஆறு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தொழுகை நோன்பு ஏழைகளுக்கு வழங்கப்படக்கூடிய தான தர்மங்கள் இவைகள் மூலமாக கணக்கிலடங்காத நன்மைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்கின்றனர் ஆனால் அதிகமாக நோன்பு வைத்துக்கொண்டு அதிகமாக தொழுகையில் ஈடுபட்டு கொண்டு தான தர்மங்களையும் அதிகமாக செய்துவிட்டு நமக்கு அருகாமையிலே வசிக்கக்கூடியவர்களுக்கு நாம் நம்முடைய நாவால் தீங்கு செய்தால் நம்மால் செய்யப்படுகின்ற நன்மையை விட பிறருக்கு செய்யப்படுகின்ற அந்த தீங்குதான் நம்மை சொர்க்கம் நரகம் என்கின்ற நிலைக்கு தீர்மானிக்கின்றது எனவே ஒருவர் எந்த ஒரு சூழ்நிலையிலேயுமே தன்னுடைய நாவால் பிறருக்கு தொந்தரவு செய்யக்கூடாது நாம் அதிகமாக தொழுகிறோமே அதிகமாக நோன்பு வைக்கிறோமே அதிகமாக தான தர்மங்கள் செய்கின்றோமே இதை விடவா நம்மால் நம்முடைய நாவால் ஏற்படுகின்ற அந்த தீங்கு நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்ல போகிறது என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் செல்லம் அவர்களுடைய இந்த அறிவுறுத்தல் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது பொதுவாக மனிதர்கள் பிறருக்கு நாவினால் தொல்லை கொடுப்பது உண்டு அல்லது ஏதாவது சப்தங்களை வெளிப்படுத்தி இடையூறு செய்வது உண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய கண்டுபிடிப்புகளில் சப்தங்களை டெசிப்பல் என்கின்ற அந்த அளவை வைத்து கணக்கீடு செய்கிறார்கள் அப்படி செய்யப்படுகின்ற போது அந்த டெசிப்பல் என்ற கணக்கு நாம் பேசுகின்ற சப்தங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முப்பது டெசிபிளுக்கு மேலே போகாது அதிகபட்சம் அறுபது டிசிபிள் சப்தத்திற்கு மேலே கேட்டால் நம்முடைய காதை அது பாதிக்கும் ஜவ்வு கிழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கை செய்வார்கள் இதனால்தான் வாகனங்களில் வெளிப்படக்கூடிய அந்த ஹாரன் சப்தங்கள் கூட எண்பது டெசிப்புளுக்கு மேலாக இருக்கக்கூடாது என்று போக்குவரத்து துறை சட்டம் ஏற்றி அறிவுறுத்தி காட்டுகிறது காரணம் நம் மூலமாக வெளிப்படுகின்ற அல்லது வெளிப்படுத்தப்படுகின்ற சப்தங்கள் பிறருடைய காதுகளுக்கு தீங்கி விளைவிக்கக்கூடிய வகையிலே ஆகிவிடக்கூடாது என்பதை சட்டம் இயற்றி அறிவுறுத்துகின்ற இந்த நிலையையும் நாம் பார்க்கிறோம் இஸ்லாமிய மார்க்கம் பிறருக்கு நோவினை தருகின்ற அந்த வழிகளை அந்த வடிவங்களை மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது பிறருடைய நோவினை என்பது நம்முடைய வணக்க வழிபாடுகள் நம்முடைய நன்மையில் கிடைக்கக்கூடிய அந்த விசேஷமான பாக்கியங்களை எல்லாம் தடுத்துவிடும் என்பதையும் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றார்கள் எல்லாம் பல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு சொல்லும் அவர்களால் நெறிமுறைப்படுத்தப்பட்ட விஷயங்களை பேணி பிறருக்கு துன்பம் கொடுக்காத எந்த வகையிலேயுமே பிறருக்கு துன்பம் கொடுக்காத ஒரு வாழ்வியல் முறையை வாழ்வதற்கு உண்டான அந்த நிலைப்பாட்டை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து